கனவிலும் எதிர்பாராத செயலை செய்த சீமான், தம்பிகள் கடும் ஷாக். முடிந்தது சோலி. 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் தங்களை தயார்படுத்தி வருகின்றனர். திமுக ஒருங்கிணைப்பு குழு என ஒன்றை தொடங்கி தேர்தலுக்கு தயாராகி வருகிறது. அதேபோல் அதிமுகவும் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகான தொகுதி வாரியான ஆலோசனை கூட்டங்களை நடத்தி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளிடம் கருத்துக்களை கேட்டு வருகிறது. இந்த இரு திராவிட கட்சிகளும் 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்டம் என பிரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பாஜகவோ நவம்பர் டிசம்பர் மாதங்களில் மாநில, மாவட்ட, மண்டல் வாரியான பதவிகளில் மாற்றங்களை நிகழ்த்த திட்டமிட்டு இருக்கிறது. தமிழக காங்கிரசும் அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு யாத்திரை செல்ல திட்டமிட்டுள்ளனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலும் தொகுதிக்கு ஒரு மாவட்டம் என பிரித்து OBC உறுப்பினர்களை அப்பதவியில் அமர வைக்க திருமாவளவன் திட்டமிட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் எந்த ஒரு கூட்டணி பலமும் இல்லாமல் தனித்து போட்டியிட்டு 8.19 வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி என்ன திட்டம் தீட்டி வருகிறது என்பதை அனைவரது எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது. வெளியில் நாம் தமிழர் கட்சி குறித்து பல எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே அதிபர் மீது மிகுந்த வருத்தத்தில் தம்பிகள் இருந்து வருவதாக தகவல் கசிந்து வருகிறது. அதாவது நாம் தமிழர் கட்சி மீது பொதுவாக வைக்கப்படும் விமர்சனம் என்பது கட்சியில் தனக்கான அதிகாரம் மட்டுமே இருக்க வேண்டும், மாநில அளவிலோ மாவட்ட அளவிலோ எந்த ஒரு தலைவரையும் உருவாக்காமல் நாம் தமிழர் கட்சி என்றால் சீமான், சீமான் என்றால் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு பிம்பத்தை கட்டமைத்து விட்டோம். அதனால் கட்சியில் வேறு யாரும் முகமாக பிரபலமாக கூடாது என்பதில் சீமான் கவனமாக இருக்கிறார். இது கட்சிக்கும் கட்சியின் வளர்ச்சிக்கும் நல்லதல்ல என்ற விமர்சனத்தை அரசியல் விமர்சகர்கள் அக்கட்சி மீது வைப்பதுண்டு. இப்படி இருக்கையில் 8% மேல் வாக்கு வாங்கியதால் வரக்கூடிய தேர்தலில் சீமான் தனது நிலைப்பாட்டை மாற்றுவார் என்று தம்பிகள் எதிர்பார்த்தனர். இரு தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்று சிந்தித்து வரும் கட்சிகளுக்கு மத்தியில் சீமான் ஒரு தொகுதியை 3 பகுதிகளாக பிரித்து பொறுப்பாளர்களை 2023 நியமித்தார். இதனால் முழு தொகுதியையும் நன்கு புரிந்த பொறுப்பாளர்களின் அதிகாரத்தை சுருக்கி தொகுதிக்கு முற்றிலும் சம்பந்தம் இல்லாதவர்களை நியமித்திருக்கிறார். இந்த பிரச்சனைகளை அதிபர் சரி செய்ய வேண்டும் என்று தம்பிகள் அழாத குறையாக கட்சிக்குள்ளே புலம்பி வருவதாக செய்திகள் வெளிவருகிறது.
திமுக அதிமுகவிற்கு பலமே கட்சி தலைமை என்பதை தாண்டி கட்சியை கட்டுக்குள் வைத்திருக்கும் பல குறுநில மன்னர்களே, அதுதான் கட்சியை பலப்படுத்தும். கட்சி நான்காக பிரிந்தாலும் அதிமுகவை தற்போது வரை தாங்கி பிடிப்பது அக்கட்சியின் குறுநில மன்னர்கள்தான். ஆனால் நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று தனது நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் செய்யாமல் சீமான் தொடர்ந்ததால் ஏற்கனவே கட்சியிலிருந்து பலர் இந்த குற்றச்சாட்டை சொல்லி வெளியேறியுள்ளனர். அது தொடரக்கூடும் என்றும் நாம் தமிழர் கட்சியை ஆராயும் அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.